அனைவருக்கும் வணக்கம். காமராஜர் தமிழக முதலமைச்சராகுதல் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். 1952ஆம் ஆண்டு ராஜாஜி முதலமைச்சரானார். காமராஜர் போன்றோர் கட்சி பணியை மேற்கொண்டால்தான் முதல்வர் பொறுப்பை நன்கு கவனிக்க முடியும் என்பதை ராஜாஜி அறிந்திருந்தார். அதனால் காமராஜருடனான மோதல் போக்கை குறைத்து கொண்டார். அத்துடன் காமராஜர் விரும்பிய வண்ணம் டாக்டர் சுப்பராயனை காங்கிரஸ் கமிட்டி தலைவராக தேர்ந்தெடுத்தார். டாக்டர் சுப்பராயன் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் கூட அனைத்து வேலைகளையும் காமராசர் தான் செய்து வந்தார். அப்போதும் கூட தலைமை பொறுப்பு பெரும் சுமையாக கருதினார் சுப்பராயன். அதனால் ஒரு கட்டத்தில் தனது தலைமை பதவியை சுப்பராயன் ராஜினாமா செய்தார். இதனால் 1952 டிசம்பர் 26ஆம் நாள் காமராஜரை மீண்டும் காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அத்துடன் கருத்து வேறுபாடுகளை மறந்து ராஜாஜியின் ஆட்சிக்கு காமராஜர் பக்கபலமாக இருந்தார். ராஜாஜி தமிழகத்தில் பண்ணையாள் பாதுகாப்பு திட்டத்தை அமல்படுத்தினார். இந்த திட்டம் ஜமீன்தார்கள் பலரின் எதிர்ப்பை சம்பாதித்து கொடுத்தது. எனினும் உழைப்பவர்களுக்கு பலனை தரும் என்பதால் காமராஜர் இதனை வரவேற்றார். ராஜாஜி மதுவிலக்கு திட்டத்தை தீவிரமாக அமல்படுத்தினார். அதையும் கூட காமராஜர் மிகவும் வரவேற்றார். எல்லாம் நல்லபடியாக போய்கொண்டிருந்தது. காங்கிரஸ் கட்சியில் பூசல் வெகுவாக குறைந்திருந்தது. திடீரென்று ராஜாஜிக்கு என்ன தோன்றியதோ அவர் யாரையும் கலந்து ஆலோசிக்காமல் தன்னிச்சையாக ஒரு மோசமான திட்டத்தை அமல்படுத்தினார். அதுதான் குல கல்வி திட்டம். இதன்படி ஆரம்ப பள்ளி மாணவர்களின் பள்ளி காலம் நாளொன்றுக்கு 3 மணி நேரமாக குறைக்கப்பட்டது. மீதமுள்ள நேரத்தில் அவர்கள் தங்களது பெற்றோரின் தொழிலை கற்றுக்கொள்ள வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. இக்கல்வி முறை ஜாதி அமைப்பை பலப்படுத்தும் என்பதை காரணம் காட்டி அப்போதைய திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் எதிர்த்தன. ராஜகோபாலாச்சாரியின் காங்கிரஸ் கட்சிக்குள்ளும் பலத்த எதிர்ப்பு உருவானதால் அவர் பதவி விலகினார். திட்டமும் கைவிடப்பட்டது. ஏன் தங்களிடம் கூட கலந்து ஆலோசிக்காமல் இப்படி ஒரு திட்டத்தை அமல்படுத்தினீர் என்று ராஜாஜியிடம் காங்கிரஸ் தலைவர்கள் விளக்கம் கேட்டனர். அதற்கு ராஜாஜி அளித்த பதில், சங்கரரும் ராமானுஜரும் தங்கள் கொள்கைகளை வெளியிடுவதற்கு முன்பு மற்றவர்களுடன் கலந்து கொண்டா வெளியிட்டார்கள் என்பதே அது. இதை கேட்ட மாத்திரத்தில் ராஜாஜி மீது காங்கிரஸ் தலைவர்கள் மட்டுமல்லாமல் மக்களும் கூட கோபம் கொண்டனர். இந்த நிலையில் கூட காமராஜர் ராஜாஜியிடம், நீங்களே முதல்வராக இருந்து கொள்ளுங்கள், ஆனால் குலக்கல்வி திட்டம் வேண்டாம். இது ஜாதியை வேரூன்ற செய்து ஒரு சாரார் மக்களிடையே தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கி துவண்டுவிட செய்துவிடும் என்றெல்லாம் கூறி பார்த்தார். ஆனால் ராஜாஜி அதையெல்லாம் கேட்டதாகவே இல்லை. இதனால் மீண்டும் ராஜாஜி காமராசரிடையே கருத்து வேற்றுமைகள் உருவாகின. அது 1954ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 31ஆம் நாள் சட்டசபை காங்கிரஸ் தலைவர் தேர்தல் மீண்டும் நடைபெற்றது.
எல்லோரும் எதிர்பார்த்தது போலவே காமராசர் மாபெரும் வெற்றியை அதில் பெற்றார். எனினும் அவருக்கு முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற ஆசை அறவே இல்லை. வேறு யாரேனும் முதலமைச்சராக இருந்தால் நன்றாக இருக்கும் என்று டெல்லி சென்று கூறி பார்த்தார். ஆனால் டில்லி காங்கிரஸ் தலைமை காமராஜரையே இந்த முறை முதலமைச்சராக இருக்குமாறு கேட்டுக்கொண்டது. தமிழக மக்களும் கூட அதே தான் விரும்பினார்கள். இறுதியில் எல்லோருடைய வேண்டுதல்களையும் ஏற்று காமராஜர் 1954ஆம் ஆண்டு ஏப்ரல் 13ஆம் நாள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். 1940ஆம் ஆண்டு முதல் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்து வந்த காமராசர் நினைத்திருந்தால் தனது செல்வாக்கை பயன்படுத்தி எப்போதோ முதலமைச்சராக அவர் வந்திருக்கலாம். ஆனால் காமராஜர் அவ்வாறு செய்யவில்லை என்பது இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். காமராஜர் ஆதரவில் ஓமந்தூர் ராமசாமி செட்டியார், குமாரசாமி ராஜா போன்றோர் சென்னை மாகாண முதல்வர்கள் ஆனார்கள். ஆனால் அவர்களையெல்லாம் முதலமைச்சராக ஆக்கி அழகு பார்த்த காமராசர் தான் 1954இல் தான் தமிழக முதல்வரானார். நன்றி, வணக்கம். தொடரும்.